ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் புத்தம் புதுசாக நிறைய நிறைய யூஸ்ஃபுல்லான Kitchen tips தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் Mammassamayal சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடுங்களில் சாப்பாடு நிறையா மீந்து போச்சுன்னா அதை கஞ்சி ஊற்றி கஞ்சியாக யூஸ் பண்ணுவோம். முன்ன மாதிரி நிறைய பேர் இப்போல்லாம் கஞ்சி விரும்பி சாப்பிட்றதில்ல. அந்த மாதிரி சமயங்களில் அதை என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீதமான கஞ்சியை தண்ணி கொஞ்சமும் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு எண்ணெய் பாக்கெட் அல்லது பால் பாக்கெட் ஏதாவது கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரில் நம்ம அரைச்சது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு லப்பர் பேண்ட் போட்டு லாக் பண்ணிக்கிறலாம். இப்போ அதோட கார்னரில் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய பிளேட் அல்லது பெரிய துணியில் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஈவனாக பிழிஞ்சு விட்டுட்டு நல்ல வெயில் படுற இடமா மொட்டை மாடியில் போய் இதை காய வச்சிடணும். இப்போல்லாம் வெயில் நல்லா அடிக்கிறனால பாருங்கள், ஒரு நாளிலேயே இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச வத்தலெல்லாம் பாருங்கள் மொத்தமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஃப்ரை பண்ணி பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. ஸோ மிதமான தீயில வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதை போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி kanjivadagam நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். முட்டை வேக வைக்கிறது என்னவோ ரொம்ப ஈஸி. வெள்ளைக்கரு முட்டை ஓடில் படாமல் உரிக்கிறது தான் ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கும். வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி தட்டி கீரல் போட்டு நார்மல் வாட்டரில் போட்டுருங்க. இப்போ அதை அடுத்து உரிச்சிங்கன்னா பாருங்கள், ஈவனாக ஒன்று போல் அழகாக ஈஸியாக உரிக்க வந்துடும். இந்த மாதிரி எவ்வளோ முட்டை வேணும்னாலும் வெள்ளைக்கரு முட்டை ஓட்டோட ஒட்டாமல் ரொம்ப சுலபமாக உரிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமும் முடி இந்த மாதிரி நர நரன்னு ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஒரே ஒரு ஹேர் பேக் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி பழுத்த கனிஞ்ச வாழைப்பழம் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த ஹேர் பேக்குக்கு இந்த அளவுக்கு நல்ல கனிஞ்ச வாழைப்பழம் தான் எடுக்கணும். நீங்கள் எந்த டைப் வாழைப்பழம்னாலும் எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த வாழைப்பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உங்கள் ஹேருக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஹேர் மாஸ்க் ரெடி. இந்த ஹேர் பேக்கை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் ஊற வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். உங்களோட ஹேர் ஷாம்பு வாஷ் பண்ணதுக்கப்புறமா பயங்கர சில்கியாக சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சில சமயம் பொரிகடலை வாங்கி ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா பதுத்து போன மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி பொரிகடலையை நம்ம சட்னிக்கு யூஸ் பண்ணோம்னா சட்னி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது. அந்த சமயங்களில் பொட்டுக்கடலையை வெறும் கடாயில் போட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா சட்னிக்கு யூஸ் பண்ணும்போது பழைய மாதிரியே கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுடைய ஒயிட் ஷூ எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒயிட் ஷூ க்ளீன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி கோல்கேட் பேஸ்ட் தான் எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட் வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். பேஸ்ட் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத ப்ரெஷ் இருந்தால் அதையும் எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணி விட்டு ஷூவோட எல்லா பக்கமும் இதை தேய்ச்சி விடுங்க. நீங்கள் தேய்க்கும் போதே ஷூவில் உள்ள அழுக்கெல்லாம் வரதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. அவ்வளோதான் பாருங்கள், ஷூ நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி நல்ல புதுசு மாதிரி ஆயிரும். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுன்னு பாருங்கள். நீங்கள் இதோட வேறு எந்த பொருளுமே சேர்க்க வேண்டியதில்லை. வெறும் பேஸ்ட் மட்டும் வச்சே ஷூவை நல்லா பாலிஷ் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் இந்த மொச்சிக்காய் சீசனுங்கிறனால அடிக்கடி வாங்குவோம். இதை ஈஸியாக உரிக்கிறதுக்கு கார்னரில் ஒரு காம்பு மாதிரி இருக்கும். அதை உரித்து எடுத்தீங்கன்னா அந்த மேலே உள்ள நரம்பு வந்துடும். இப்போ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஓப்பன் பண்ணி பயிரெல்லாம் ரொம்ப சுலபமாக உரிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முருங்கைக்காயை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒரு 2-3 நாளிலேயே அப்படியே காஞ்சி போன மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் முருங்கைக்காயை ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காயை நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண முருங்கைக்காயை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது 2-3 வாரம் வரைக்கும் கூட முருங்கைக்காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
சர்க்கரை வள்ளி கிழங்கு வேக வைக்கும்போது ப்ரெஷர் குக்கரில் தண்ணி சேர்த்து வேக வைக்கிறத விட இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கும்போது கிழங்கோட சுவை மாறாமல் நல்ல இனிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் அதோட சத்துக்களும் தண்ணியோட தண்ணியாக போகிறதில்ல. இந்த மாதிரி இனிமேல் சர்க்கரை வள்ளி கிழங்கு வேக வைங்க. அடுத்ததாக எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணிவிட்டு அதோட தோலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு குட்டி பவுலில் போட்டுட்டு உங்களோட ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு கார்னரில் வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது வேறு வேறு ஸ்மெல்லெல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்மெல் இருக்காது. அடுத்ததாக மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அல்லது வேறு எதுவும் மசாலா அரைச்சிட்டு என்னதான் அதை சோப் வாஷ் பண்ணாலும் அதில் அந்த மசாலா ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு மிக்சி ஜாரை கழுவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது மிக்சி ஜாரில் எந்த வித ஸ்மெல்லுமே இல்லாமல் க்ளீனாக மெயின்டைன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.